Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னடா சொல்கிற, நம்ம மல்லி விஜய் வீட்டுக்கு வந்துட்டாங்களா? ஆமாங்க, நம்ம மல்லி ஒரு வேளையா விஜய் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அது எப்படி என்னன்ற சுவாரஸ்யமான தகவலை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நம்ம மல்லிக்கிட்ட விஜய் போயிட்டு ஒரு பத்து நாள் எனக்காக நடிக்க முடியுமா மல்லி மறுபடியும் அம்மாவாக அப்படின்னு கேட்க, அதுக்கு நம்மளோட மல்லி சொல்லிடுறாங்க, இல்லைங்க என்னால் முடியாது அப்படின்னு சொல்ல, உடனே இதை சைட்லேருந்து கேட்ட நம்மளோட அரவிந்த் குடு குடு குடுக்குன்னு ஓடி வராருங்க. ஓடி வந்து, நீ பிரிஞ்சு பண்ணது பெரிய தப்பு மல்லி, நீ பிரிஞ்சது தப்பு, வெண்பாவை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடாது, ஒரு பக்கம் இங்கே அழுந்துட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அங்கே வெண்பா அழுந்துட்டு இருக்கா, ஸோ பத்து நாள் தானே நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம மல்லி முடியாதுன்ட்டு போகிறாங்க. ஆனால் பார்த்தா அரவிந்துக்காக வந்தாங்களா, வெண்பாக்கு வந்தாங்களா, விஜய்க்காக வந்தாங்களான்னு தெரியலைங்க. ஆனால் நம்ம வெண்பா குட்டியோட வீட்டுக்கு நம்மளோட மல்லி வந்துடுறாங்க. போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இவ இருக்கா பார்த்தீங்களா, யாரான்னு பார்த்தா நம்மளோட உருப்படாத வில்லி, பேரை சொல்லணும்லே டென்ஷன் ஆகுதுங்க, நிஷா. சரி ஓகே, உங்களுக்காக நான் பேரை சொல்கிறேன். நான் பேரை மறந்துட்டு கஷ்டப்பட்டு யோசிச்சு சொன்ன மாதிரிலாம் யாரும் நினச்சிக்க வேண்டாம், அதான் உண்மைன்னு நான் சொல்ல மாட்டேன். அவளை ஒரு வழியாக வராங்க வீட்டுக்கு. விஜய் மாமா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா, அந்த தாலியை கட்டுறியா, இல்லை நீ வெண்பாவை விட்டுறியா, நான் கூட்டு போட்டான்னு கேட்க, அந்த டைமிங்கில் மேலேருந்து இருங்க, இந்த கையில் சொடக்கு வரல, ஒழுங்காக வரலன்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி ஒரு சவுண்டுங்க. யாரான்னு பார்த்தா நம்ம மல்லி மாடர்ன் ட்ரெஸ்ஸில் அப்படியே படிக்கட்டுலேருந்து கிட்ட கிட்ட கிட்டன்னு இறங்கி வராங்க. அதை மாற்றது பார்த்தது எனக்கு அப்படியே மாஸ் பர்ஃபார்மன்ஸுங்க. நம்ம மல்லி சேரீயில் பார்த்துருக்கேன், இன்னொன்று அந்த சுடிதார், சுடிதார் இல்லைங்க சாரிங்க, தாவணி அதில் பார்த்துருக்கேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் மாடர்ன் ட்ரெஸ்ஸில் பார்க்குறேங்க. அப்படியே அள்ளு விட்டுருச்சுங்க, எனக்கு மறந்துட்டேன் நம்ம மல்லியடா இது அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. இறங்கி வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, யாரு குழந்தைய யாரடி கூட்டு போகிறது, யாருக்கு யார் தள்ளி கட்டுறது, Vijay is my husband mother of Venba அப்படின்னு ஒரு டைலாக் விட்றாங்க. அவங்க சொன்ன இங்கிலீஷ் அப்படியே கேட்டோன்னே எனக்கு அப்படியே இப்போ வரைக்கும் மண்டையிலேயே ஓடிட்டு இருக்குங்க. அதே திரும்ப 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 ரீகால் எப்படி சொல்கிறதுனா ரீப்ளே ஆகிட்டு போயிட்டுருக்கு. என்னங்க பண்ணுறது, நம்ம மல்லி இது வரைக்கும் அந்த மாதிரி நான் பார்த்ததில்ல, ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இல்லையா, அதான் ஒரு பதட்டம் ஒரு நர்வஸ் அந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு. இப்படி ஒரு பக்கம் சொல்ல, நீயா நீ போயிட்டுன்னு சொன்னாங்க, எப்படி வந்த அப்படின்னு கேட்க, உடனே நம்ம மல்லி சொல்கிறாங்க, நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்றது எனக்கே தெரியாது, ஆனால் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வருவேன் அப்படின்னு ஒரு டைலாக் விட, இதை கேட்டு நம்மளோட நிஷாவுக்கு அப்படியே பயங்கரமான கோவம் வருது. உடனே சொல்லிடுறாங்க, நீ பொய் சொல்லாதடி, நீ நடிக்க தானே வந்த, உன் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, உன் விஷயம் எல்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு, உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, இடத்த காலி பண்ணிட்டேன்னு சொல்ல, அப்படி சிச்சிக் மந்திரம் போட்டோன்னே கையில் ஒரு பேப்பர், என்னடான்னு பார்த்தா மேரேஜ் பண்ண ரிஜிஸ்டர் சர்டிஃபிகேட், இதை படி, என்ன போட்டிருக்கு, நானும் விஜயும் புருஷன் பொண்டாட்டின்னு போட்டிருக்கா, இல்லை படிக்க தெரியலன்னா சொல்லு நான் படித்து காட்டுறேன் எனக்கும் தெரியும் அப்படின்னு நம்ம மாசா மல்லி சொல்ல, இதை கேட்டதும் நிஷா அப்படியே அதிர்றாங்க. என்னது இது, நீ தான் போயிட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல, அப்படி இப்படி வாட்டி டென்ஷன் ஆகுது. இன்னொரு பக்கம் குண்டு பாட்டியும் ஒரு பக்கம் நம்மளோட ரஞ்சிதமும். ரஞ்சிதாவுக்கு ஷாக்குங்க, என்னடா பட்டிக்காட்டிலேருந்து வந்த பணியாரம் சுட்ட மல்லியா இது, சிட்டிலேருந்து வந்து ஜிலேபி சுட்ட மாதிரி இப்படியே மாறிட்டாங்களே அப்படின்னு ஒரே மறண்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிஷா என்ன பேசுன்னு தெரியாம வாய் அடிச்சு அப்படி போயிடுறாங்க. இதோட நெக்ஸ்ட் கன்யூஸ் அந்த அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much. Tata, see you, bye.